Hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel First Choice Kavikannan. இந்த vlog விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எடுத்த vlog தான். இந்த வீடியோவில் நான் வீட்டில் எப்படி பூஜை பண்ணேன், அன்றைக்கி டே எனக்கு எப்படி போச்சுன்றது தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் காலையில் ஃபோர் ஓ கிளாக் எல்லாமே எழுந்து வாசப்படியிலேருந்து பூ எல்லாமே போட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணின்னு இருக்கேன். நார்மலாக வரமகாலட்சுமி பூஜைன்னா நான் எப்போவுமே பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிவிடுவேன். ஃபைவ் ஓ கிளாக் எல்லாமே பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் வச்சு பூஜையை முடிச்சிடுவேன். ஆனால் கணேச பண்டிகைன்னா எங்களுக்கு முன்ன நாளே புள்ளியார் எடுத்துன்னு வந்து விற்கிற பழக்கம் இல்லை. அதனால காலையில் போய் தான் எடுத்துன்னு வருவாங்களா. அதனால எப்போவுமே வந்து காலையில் பூஜை பண்ண முடியறதில்ல. நான் எப்போவுமே வந்து காலையில் ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிற புள்ளியாருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி நெய்வேத்தியம் வச்சு பூஜை பண்ணிவிடுவேன். அப்புறமா புள்ளியார் எடுத்துன்னு வந்த பிறகு புள்ளியாரை வச்சு பூஜை பண்ணுவேன். அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் இருக்கிற சாமி ஃபோட்டோக்கு எல்லாமே பூ போட்டு விளக்கேற்றி எல்லாமே அலங்காரம் பண்ணேன். அதுக்கப்புறமா தான் அபிஷேகமே பண்ண ஆரம்பித்தேன். இந்த மாதிரி பூஜைக்கு ரெடி பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு வாசப்படியிலேருந்து துளசி செடி எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிடுவேன். அப்படி ரெடி பண்ணிட்டா தான் ஒரு ஒரு இடமா விளக்கேற்றின்னு வர்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்ன்றதுக்காக எப்போவுமே வெளியில இருந்து ஆரம்பிப்பேன். இப்போ துளசி செடிக்கிட்டேயும் பூ, மஞ்சள், குங்குமம் எல்லாமே வச்சு ரெடி பண்ணிட்டேன். இந்த வாட்டி வாசப்படியில் இந்த உருளி தான் வச்சுருக்கேன். எப்படி இருக்குதுன்றதை சொல்லுங்கள். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்குது. இது இந்த வாட்டி தான் வந்து ஃபஸ்ட்டாக வச்சுருக்கேன். சரி பார்க்கலான்ட்டு எங்களுக்கு பார்க்க ரொம்பவே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்றதை ஷேர் பண்ணுங்கள். வாசப்படியிலையும் பூவெல்லாம் போட்டு கோலம் அரிசி மாவால் தான் கோலம் போட்டேன். ஆக்சுவலி பாருங்கள், ஏற்கனவே வந்து வாசப்படி மேலே போட்டிருந்த கோலம் எல்லாமே கலைஞ்சிட்டு இருக்கு. நம்ம கோலம் மாவில் போட்டால் லக்கியை விட்டோன்னா ரெண்டு ரவுண்ட் வந்துச்சுன்னா எல்லாமே கலைச்சிடுது. அதனால அரிசி மாவில் தான் வந்து கோலம் போட்டிருந்தேன். வெளியில் எல்லாமே விளக்கு எல்லாமே ஏற்றிட்டேன். இப்போது புள்ளியார் அபிஷேகம் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். முக்கியமாக இன்றைக்கி வந்து எண்ணெய் சீக்கா வச்சு வந்து அபிஷேகம் பண்ணுவேன். அதனால எண்ணெய் சீக்கா, பால், அதுக்கப்புறமா தேன், மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே ஒம்பது பொருள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி சாமிக்கு எண்ணெய் சீக்கா வச்சு புது துணி கட்டி தான் வந்து மணமேலே வைப்பேன். அதனால தான் வந்து எண்ணெய் சீக்கா வச்சு சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணின்னு இருக்கேன். நாம் பண்ணுறது எல்லாமே இதுதான் பர்ஃபெக்ட், இதுதான் கரெக்ட், இப்படி தான் பண்ணணுன்றதெல்லாம் எனக்கு எனக்கு அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து பண்ணுறேன். இது கரெக்டாக தப்பான்றதெல்லாம் நான் எனக்கு தெரியல எப்போவுமே. ஆனால் எண்ணெய் சீக்கா வச்சு இப்படி ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அபிஷேகம் ஆரம்பிப்பேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி ஒன்று ஒன்றா அபிஷேகம் பண்ணின்னு இருக்கேன்.
புள்ளியாரனாலே எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் எனக்கும். அதே மாதிரி கீ செயின்ஸ்னா கூட எனக்கு எலிஃபண்ட் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். யானைனாலே எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதே மாதிரி தான் புள்ளியாருமே. புள்ளியா எல் எங்கன்னா போட்டோம் ஃபஸ்ட்டு வாயில் வந்து ஓம் கன் கணாதிபதியே நமோ நம அதுதான் வரும். இல்லாட்டி புள்ளியாரப்பான்ற மாதிரி வரும். அது ரொம்ப வருஷமாக அது ஒன்று அப்படியே கண்டினியூ ஆகின்னு இருக்குது. அந்த புள்ளியாரப்பானாலே அது ஒரு தனி சந்தோஷம்தான். அந்த சந்தோஷத்தோடவே புள்ளியாருக்கு அபிஷேகம் எல்லாமே பண்ணி அலங்காரம் பண்ணேன். தேன் அபிஷேகம் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு தொடச்சி விட்டுட்டு புது துணி தான் கட்டின்னு இருக்கேன். சாமிக்கு அலங்காரம் பண்ணும்போதே அது ஒரு தனி சந்தோஷம்தான். அப்படி தான் இருந்துச்சு எனக்கும். இன்றைக்கி ரொம்பவே ப்ளசண்ட்டாக அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் இருந்துச்சு எனக்கு. பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு அப்படியே சாமிக்கிட்டேயே இருக்கலான்ற மாதிரி தான் இருந்துச்சு. நான் இந்த வாட்டி வந்து பூஜை ரூம்லேயே தான் வச்சுட்டேன். எப்போவுமே வரமகாலட்சுமி நோன்பு வந்து எப்படி ஸ்டாண்டு போட்டு ஹாலில் வச்சு பூஜை பண்ணுவேன். ஆனால் இந்த வாட்டி நான் வந்து பூஜை ரூம்லேயே தான் புள்ளியாரை வைக்க போகிறேன். பூஜை ரூம்லேயே வச்சுட்டு மூணு நாளைக்கு வந்து புள்ளியார் வைக்கணும்னு நினைக்கிறேன் நினச்சின்னு இருக்கேன். அதனால தான் வந்து சரி பூஜை ரூம்லேயே வச்சுட்டோன்னா நமக்கு யார் வந்தாலும் எந்த ஒரு இதுவும் இருக்காது இல்லையா? அதனால பூஜை ரூம்லேயே தான் வச்சுருக்கேன். நான் அபிஷேகம் எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே மௌரிஷாக்கு வந்து மாவு கலக்கி கொடுத்துட்டு இருந்தேன் கொழுக்கட்டைக்கு. மௌரிஷா தான் வந்து கொழுக்கட்டை வந்து பிடிச்சி வச்சுன்னு இருக்காங்க. ஒரு ஈடு வந்து வேக வச்சு எடுத்துட்டேன், இன்னொரு ஈடு வந்து பிடிச்சின்னு இருக்காங்க. புள்ளியார் அபிஷேகம் எல்லாமே முடிச்சுட்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்க வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா கிச்சனுக்கு வந்து இன்றைக்கி பிரசாதமாக சுண்டல், அதுக்கப்புறமா லெமன் ரைஸ், வடை, அதுக்கப்புறம் கொழுக்கட்டை இதில் தான் வைப்போம். அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட் எப்போவுமே வந்து நானும் ஹஸ்பண்ட் தான் போயிட்டு புள்ளியார் எடுத்துன்னு வருவோம். இப்போ பசங்க பெருசாயிட்டாங்கல்ல, ஒரு ஒரு வேலையாக அவங்களுக்கு கொடுத்துடலான்றதுக்காக இந்த வாட்டி மோஹித்து தான் போய் புள்ளியார் எடுத்துன்னு வந்தாங்க. புள்ளியார் வீட்டுக்கு வந்ததுமே அவ்வளோ சந்தோஷம். அதுவும் முதல் முதல் போய் ஒரு ஒரு சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் அது பசங்க செய்யும்போது பார்க்க அழகாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் மோஹித்து போய் எடுத்துன்னு வரும்போது அது சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம். புள்ளியார் வந்ததுமே ஆலங்கரைச்சிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேரையும் உள்ளே வர சொல்கிற மாதிரி உள்ளே வாங்கன்னு சொல்லி வர வச்சோம். மோஹித்துக்கு ஃபஸ்ட் டைம் இல்லையா, ரொம்ப பயம். அதே மாதிரி ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தான். அவனுக்கு இப்படி வரணும், ரைட் லெக் வச்சு வான்ட்டு ஒன்று ஒன்றா சொல்லி ரெண்டு பேரையும் உள்ளே வர வச்சாச்சு. கொண்டு வர புள்ளியாருக்குமே ஃபஸ்ட்டு எண்ணெய் சீக்கா வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அபிஷேகத்துக்கு வச்சுருந்தேன் இல்லையா, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அது எல்லாமே சும்மா ஒரு ஒரு துளி வச்சுட்டு அபிஷேகம் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்படி சந்தனம் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கினேன்.
அதுக்கப்புறமா சாமியை வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மனை போட்டு அது மேலே ஒரு துணி வச்சு எப்போவுமே தலை வாழை இலை போடணும்னு சொல்லுவாங்க. தலை வாழை இலை போட்டு அரிசி போட்டு அரிசி மேலே மஞ்சள் குங்குமம் பூ வச்சுக்கினேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஓம் போட்டு ஸ்வஸ்திக் அரிசி மேலே எழுதிட்டு புள்ளியாரை வந்து இப்படி வச்சேன். புள்ளியார் வச்ச பிறகு எப்போவுமே வாசனை பூ போடுறது ரொம்ப நல்லது இல்லையா, அதனால மல்லிப்பூ மாலை தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். மல்லிப்பூ மாலையை போட்டு அதுக்கப்புறமா சாமியை அலங்காரம் பண்ணிட்டேன். எயிட் தேர்ட்டிக்கு எல்லாமே பூஜை முடிச்சிடலான்றதுக்காக வந்ததுமே கொஞ்ச நேரம் கூட உக்காரல, அப்படியே கடகடன்ட்டு எல்லாமே அலங்காரம் எல்லாம் பண்ணி ரெடி பண்ணோம். பிரசாதம் ஏற்கனவே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அவங்க வரதுக்குள்ளவே பார்த்திங்கன்னா பிரசாதம் ரெடியாக இருக்கவே புள்ளியார் வந்ததுமே அப்படியே வந்து அலங்காரம் பண்ணி பூஜையை பண்ணிடலான்ட்டு தான் ரெடி பண்ணின்னு இருக்கேன். சாமிக்கிட்ட எல்லாத்தையும் வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். விளக்குமே ஏற்றிட்டு முன்னாடி பார்த்திங்கன்னா பொரிக்கடலை ரொம்ப முக்கியமாக வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால பொரிக்கடலை ஒரு கப்பில், அதுக்கப்புறமா ரவா லட்டு செஞ்சுருந்தேன். ரவா லட்டு, எள்ளுருண்டை இது எல்லாமே ஒரு தட்டில் வச்சுட்டு என் ரெண்டு தட்டில் பார்த்திங்கன்னா பழம் வச்சேன். அதுக்கப்புறமா பசங்களோட புக்ஸும் சைடில் வச்சுட்டு இலை போட்டுட்டேன். ஒரே இலை தான் போடுவோம் இதுக்கு, அதனால ஒரு இலையில கொழுக்கட்டை, அதுக்கப்புறமா லெமன் ரைஸு, வடை, சுண்டல் இது எல்லாமே நெய்வேத்தியமாக வச்சுட்டு இப்போ தேங்காய் ஹஸ்பண்ட் தான் உடைக்க சொன்னேன். ரெண்டு தேங்காய் உடைப்பேன் எப்போவுமே, சாமிக்கு ஒன்று, அதுக்கப்புறமா பூஜை ரூமில் இருக்கிற சாமிக்கு ஒன்றுன்ட்டு ரெண்டு தேங்காவும் உடைச்சி சாமிக்கிட்ட வச்சுட்டு ஒரு ஒருத்தராக வந்து கற்பூர தீபாரத்தனை காட்டின்னு இருக்கிறோம். எல்லோரும் வீட்டில் இருக்கும்போது இப்படி பூஜை பண்ணும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். அதுவும் இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏஜுக்கும் ஒரு ஒரு சந்தோஷம்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்போ என்னதான் நான் பண்ணாலும் பசங்க பண்ணுறது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை பசங்க கையில இருந்து பண்ண வைப்பேன். காலையில் பார்த்திங்கன்னா இப்படி தான் பூஜையை முடித்தோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்ல மழை, இன்றைக்கி நல்ல மழை பெஞ்சு நின்றுச்சு. அதுக்கப்புறமா இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துன்னு அப்படியே டைம் போச்சு. சாயங்காலம் மறுபடியும் விளக்கெல்லாமே ஏற்றிட்டு அதுக்கப்புறமா காலையில் வந்து அர்ச்சனை பண்ண முடியல இல்லையா, அதனால சாயங்காலம் வந்து விளக்கேற்றிட்டு அஞ்சு மணிக்கெல்லாமே அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நூற்றி எட்டு போற்றி சொல்லி தான் வந்து அர்ச்சனை பண்ணேன். அதுவும் பிள்ளையாருக்கு வந்து அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது இல்லையா, அதனால அருகம்புல்லால் தான் வந்து அர்ச்சனை பண்ணி பா பால் வந்து காசி வச்சுருந்தேன். சாயங்காலம் நெய்வேத்தியத்துக்கு பால் காசி வச்சுட்டு கற்பூர தீபாரத்தனை, அதுக்கப்புறமா ஊதுபத்தி எல்லாமே காட்டி பூஜை பண்ணேன். எப்போவுமே ஃபஸ்ட்டு பூஜை பண்ணும்போது நம்ம ஏற்றி வச்சுருக்கிற விளக்குக்கு வந்து பூஜை பண்ணணும். தீபம் ஜோதி பரபிரம்ம ஸ்வரூபிணியை நமஹான்னு சொல்லி ஃபஸ்ட்டு தீபத்துக்கு ஆரத்தி காட்டிட்டு அதுக்கப்புறமா அக்ஷதியும் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் பிள்ளையாருக்கு பூஜை பண்ணணும். அதே மாதிரி தான் வந்து நானும் பூஜை பண்ணியிருந்தேன். நமக்கு பிடிச்சவங்க வீட்டுக்கு வந்து அவங்க உடனே கிளம்பிட்டா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி அவங்க ஏதாவது ரெண்டு நாள் இருந்துட்டு போனாங்கன்னா எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கு புள்ளியாரை இன்னும் ரெண்டு நாள் நம்ம வீட்லேயே தான் வச்சுக்க போகிறோன்றதுல அவ்வளோ சந்தோஷம். அன்னைக்கு ஃபுல்லாக வீட்டில் பூஜை பண்ணின்னு என்னோடய டே வந்து இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி உங்கள் கமெண்ட்ஸையும் தெரிய வைங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then it's bye from Kavitha Kannan. Thank you.